ஆரம்பிக்கலாங்களா?
Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. அதாவது இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்றது ப்ரோமோ பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு. என்னங்க இப்போ எவிக்ஷன் இல்லையா, எலிமினேஷன் இல்லையா, அதுக்கு பதில் ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி இருக்கா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நமக்கே பார்க்க ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதுவும் முதல் ப்ரோமோ ரெண்டாவது ப்ரோமோலாம் பார்க்கும்போது இன்றைக்கான எபிசோட் ரொம்ப மொக்கையாக தான் இருக்க போகுது அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. நேற்று எபிசோட்லாம் பார்க்கும்போது ஐயோ பிளேடு தாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடும் அந்த மாதிரி தான் இருக்க போகுதுன்னு எதிர்பார்த்துருந்த நேரத்தில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை ஒன்று பிக் பாஸ் வச்சாங்க. அந்த ட்விஸ்ட்லேருந்து நான் இன்னும் எந்திரிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டு. என்னடா அங்கங்கே அடிச்சிங்க, கடைசியில் வீட்லேயே அடிக்கிறீங்கன்ற மாதிரி எஃப்ஜேவியான ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. அப்படி இன்றைக்கான எபிசோடில் என்னதான் நடந்துச்சுன்றது இன்றைக்கான வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம் வாங்க. டே 56வது நாள் ஞாயிற்றுக்கிழமை அதுமா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக மொத்தம் என்ன நடந்துச்சுன்றது ஓவரால் ஒரே ஒரு சம்மரியாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சேதனனும் பிக் பாஸும் சேர்ந்து இந்த 1 hour எபிசோடை எப்படி தள்ளுறதுன்னு தெரியாமல் ரெண்டு கண்டென்ட்டை வச்சு தள்ளினாங்க. அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வீக் டேஸ்லேயே டாஸ்க் கொடுக்குறீங்க, வீக்கெண்ட்லேயே வந்து எதுக்கிட்ட டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. வீக்கெண்டில் வந்து இந்த பிரச்சனையை பற்றி பேசுவீங்க, நடந்த பிரச்சனையை பற்றி பேசுவீங்க, கேப்டன்சி பற்றி பேசுவீங்க, யார் யார் எப்படி கேம் ஆடினாங்கன்றதை பற்றி பேசுவீங்கன்னு பார்த்தா வீக் டேஸில் தான் டாஸ்க் கொடுக்குறீங்கன்னு பார்த்தா வீக்கெண்ட்லேயும் வந்து மொட்டை கடிதாசி யார் இருக்கணும் யார் வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்து அந்த 1 hour எபிசோட ஓட்டுனீங்க பாருங்க. அதில் கூட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். நடுவில் இருக்கிற அந்த 5 நிமிஷம் ஷார்டேஜ் எப்படி ஓட்டலாம்னு பார்த்தா பார்வதி குக்கிங் வீடியோவை ஒரு எடிட் பண்ணி அதை ஒரு 5 நிமிஷம் டியூரேஷன் கட் பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணி பாருங்க. அங்கே தான் நிற்கிறீங்க பிக் பாஸ் டீம். உங்களை அந்த டீமில் வந்து நான் பாராட்டுறேன் அப்படின்றது இது
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மூலமாக தெரியப்படுத்துகிறேன். ஆரம்பித்த உடனே வந்து அந்த மொட்டை கடிதாசிலேருந்து ஆரம்பிக்கலான்னு பார்த்தா சுபிக்ஷா வந்து ஒரு பாட்டோட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா நான் ஒரு பாட்டோட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடல் சமுதாயத்தை பற்றி ஒரு பயங்கரமான பாட்டு ஒன்று எழுதி பயங்கரமாக வந்து நம்மளே கூஸ்பம் பட வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து எழுதியிருக்காங்க. கூட வந்து எஃப்ஜே பீட் பாக்ஸிங்கில் சப்போர்ட்டாகவும், வினோத் வந்து பாத்திரத்தை வச்சு டமார் டுமீர் அடிக்கிற சப்போர்ட்டாகவும் அந்த பாட்டை வந்து ரொம்ப அழகாக பாடினாங்க. நமக்கே ஒரு பக்கம் நல்லா இருக்குல்ல இந்த பாட்டு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி அமித்தும் வந்து என்ன சுபிக்ஷா மட்டும் பாட்டு பாடுறாங்க, நம்ம இடத்துல இதை ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் எனக்கு கூட பிறந்த தம்பிக்கு இன்னைக்கு கல்யாணம், உங்க சார்பா வாழ்த்து தெரிவிச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி அமித் சொல்ல, சார் ஃபர்ஸ்ட் நீங்க வாழ்த்து தெரிவிங்க அப்புறம் நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு மாதிரி அமித் அவங்க வாழ்த்து தெரிவிச்சாங்க. அதே மாதிரி சேதனமும் அவரோட வாழ்த்தை வந்து தெரிவிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் எல்லாரும் பயங்கரமா காஸ்டியூம்லாம் போட்டு ரெடியாகி வந்து உட்காந்துட்டாங்க. நான் நேற்று என்ன சொன்னேன் உங்ககிட்ட, கனி அக்கா எவிக்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொன்னேன். கனி அக்கா எவிக்ஷன் ஆகலை, கனி அக்காவை சேவ் பண்ணிட்டாங்க. அதுதான் என்ன ஒரு சின்ன வருத்தமாக இருந்துச்சு. இல்லை கனி அக்கா வெளியே போகிறதில்ல, நான் ஒருத்தன் எதிர்பார்த்து அவங்க வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைசி வரைக்கும் வெளியே அனுப்ப மாட்டாங்க போல. சரி அந்த மொட்டை கடிதாசி மேட்ருக்கு வருவோம். மொட்டை கடிதாசி மேட்டரில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆள் ஆளுக்கு யார் யாருக்கு மொட்டை கடிதாசி எழுதணுமோ அவங்கவுங்க மொட்டை கடிதாசி எழுதுனாங்க. அந்த மொட்டை கடிதாசியை படித்த நபர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அது முக்கியமாக பார்வதி படித்த லெட்டர்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக அவங்க உன்னிலிருந்து உள்ள பூர்வமாக ஒரு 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 வாக்கியத்தை வச்சு படித்து அந்த லெட்டர்லாம் படித்து வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. ஓகே, ஒரு ஒருத்தவங்க
டேய், லவ்னு 1000 பிரச்சனை இருக்கும், சண்டை வரத்தான் செய்யும், ஒரு கேப் விழத்தான் செய்யும்.
அந்த கேப்பில் தான் நான் அவளை மிஸ் பண்ணுவேன், அவள் என்னை மிஸ் பண்ணுவா. எங்கள் லவ் டெவலப் ஆகும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும்.
எழுதுனா மொட்டை கடிதாசி பற்றி பார்க்கலான்னு பார்த்தா நிறைய டைம் எடுக்கும். அதனால முக்கியமான மொட்டை கடிதாசி மட்டும் படிச்சிடலாம். அதாவது பார்வதி எழுதுனா அந்த மொட்டை கடிதாசி, ஏமா அது மொட்டை கடிதாசின்னு எழுத சொன்னால் நீ என்ன காதல் கடிதாசியாக மாற்றிட்ட அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அன்பே கம்ருதீன், நீ எடுத்த அந்த தாடியிலேருந்து அந்த அழகுலேருந்து என்னால் இன்னும் மீள முடியல. தாடி எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் புரிஞ்சு, அதுலேயே ஒரு குழந்தைத்தனம் உன்கிட்ட இருக்குது, அது ரொம்ப அழகாக இருக்குது, நீ இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உன்னோட அரோரா நம்மளை சேர்த்து வைப்பாங்கன்ற ரொம்ப உன்னோட நண்பி வந்து நம்மளோட காதலை வந்து சேர்த்து வைப்பாங்கன்னு இதன் மூலமாக தெரியப்படுத்திக்கிறேன் அப்படின்னு
ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு புரியல, மொட்டை கடிதாசின்னு எழுத சொன்னால் அது என்ன காதல் கடிதாசின்னு எழுதி வச்சிருக்கீங்களே பார்வதி அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதை பார்க்கும்போது வியானா பண்ணுற கிரிஞ்சோட ஓவராக இருந்துச்சு. எனக்கு இது என்னவோ உண்மையிலே பார்வதி மனசார எழுதுன மாதிரி இல்லை, ஏதோ கண்டென்ட்டுக்காக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நமக்கெல்லாம் அப்படிதான் தோணுது. ஏன்னா உள்ள வந்து வாலண்டியராக மெனக்கெட்டுக்குன்னு போயிட்டு கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக அந்த கடிதத்தை எழுதி கண்டென்ட் கொடுத்தாங்க பார்வதி. கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது, நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு.
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
டீயா?
இன்னொரு பக்கம் விக்ரம்க்கு ஒரு லெட்டரை ஒன்று போட்டாங்க. விக்கல் விக்ரம் காமெடின்ற பேரில் ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, அது சத்தியமாக நல்லா இல்லை, தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கல் விக்ரமுக்கு ஒரு லெட்டரை போட்டாங்க. ஆக மொத்தம் அந்த லெட்டர் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே அந்த நாட்டுக்கு சொல்ல வரலன்றது தெரிஞ்சு போச்சு. இந்த லெட்டரை நீங்கள் எழுதாமலே இருந்திருக்கலாம் பார்வதி அப்படி மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் விக்கல் விக்ரம் எழுதின கடிதத்தை பார்க்கலாம். விக்கல் விக்ரம் ஒரே ஒரு ஆளுக்கு கடிதம் எழுதினாங்க. அது என்ன கடிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி எனக்கு உன் மேலே ஒரு அன்பு கடந்த காதல் ஒன்று இருக்கு, நீ என்கிட்ட பேசாத வரைக்கும் அதை நல்லதுன்னு நினைக்கிறேன், எனக்கு உன் மேலே காதல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிச்சா ஒரு பல்ட்டி ட்விஸ்ட்டு, என்ன இது லிஸ்ட்லேயே இல்லை, பயங்கரமான ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அது மொட்டை கடிதாசி ஃபன்னுக்காக எழுதினாப்புல விக்கல் விக்ரம். ஆனால் விக்கல் விக்ரமுக்கு பார்வதி மேலே லவ் இருக்குன்றது இது மூலமாக தெரியப்படுத்துறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக அது மட்டும் கிடையாது. அது இந்த ஜென்மம் இல்லை 10 ஜென்மம் நடத்தாலும் அது நடக்காது அப்படின்றது தெரியும். பட்
ஆத்தாடி ஆத்தா.
அந்த மொட்டை கடிதாசின்னு ஏதாவது ஒன்று உருப்படியாக பண்ணணும்ல, அதுக்காக விக்கல் விக்ரம் ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிச்சாப்புல. யாராவது விக்கல் விக்ரம் இந்த லெட்டர் எழுதுனா சொன்னால் நம்புவாங்களா? நம்பவே மாட்டாங்க. அந்த மாதிரி விக்கல் விக்ரம் ஒரு லெட்டர் ஒன்று எழுதினாப்புல. அரோரா எழுதின லெட்டர் பார்க்கும்போது அரோரா வந்து எல்லாருக்கும் ட்விஸ்ட் அடிச்சாங்க. அதாவது எஃப்ஜேவியான காதல் பற்றி பேசுனாங்க. பாரு நீங்கள் பண்ணுறது நல்லாவே இல்லை, கேமுன்ற பேரில் ஒன்று ஆடிட்டு இருக்கீங்க பாரு, அது நீ எந்த வகையில் நியாயன்றது தெரில. அரோரா வந்து எழுதின லெட்டர் மூலமாக பார்வதி தான் வந்து மாறி மாறி அடித்தாங்க. அந்த அரோரா மட்டும் இல்லை, பாதி பேர் எழுதின லெட்டர் வந்து மாறி மாறி அடித்தது அரோராவாக தான் இருக்கட்டும். ரம்யா ஜோ வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதுனாங்க. ஐயோ ரம்யா ஜோ உங்களுக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ரம்யா ஜோ வந்து எஃப்ஜே வியானோ பயங்கரமாக அடிச்சாங்க. அதாவது எஃப்ஜே வந்து வியானாவோட ட்ரெஸ்ஸை துவச்சு போடுறாங்களா, வியானாக்கு ஊட்டி விடுறாங்களா, வியானாக்கு எல்லா எடுபுடி வேலையும் பண்ணுறாங்களா, அதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மாதிரி எஃப்ஜேவை நாக்கு பிடுங்க
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
மாதிரி ஒரு லெட்டர் எழுதுனாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன ரம்யா உள்ளுக்குள்ளே இவ்வளோ வன்மத்தை வச்சுட்டு தான் வியானா வியானான்னு சுற்றிட்டு இருந்தீங்களே அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, சுபிக்ஷாவோட லெட்டர்லாம் பார்க்கும்போது ஐயோ வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சுபிக்ஷாவோட வயித்தெரிச்சல் நேத்தே பார்த்தோம். ஐயோ எஃப்ஜே ஏதாவது சொன்னால் ஆமாம் ஆமாம் எஃப்ஜே தான் எஃப்ஜே தான் அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு லெட்டர் மூலமாகவும் தெரியப்படுத்திட்டாங்க. அவங்களும் எஃப்ஜே வியானா பற்றி தான் எழுதுனாங்க. உண்மையான நட்பு என்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது வியானா, நீ யாருக்கிட்டே போய் உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க கேம் ஆடாம அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து அவங்க மனசுல இருக்க வன்மத்தை எல்லாம் கொட்ட எஃப்ஜே மேலேயும் வியானா மேலேயும் கடைசியில் வந்து வியானாவும் சுபிக்ஷாவும் ஒன்னாயிட்டாங்க, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. ஐயோ என்னங்க இது வேற மாதிரி இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுல மெயின் ட்விஸ்ட் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குங்க, அதான் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பார்வதி அதை வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த லெட்டரை பார்க்கும்போது என்னப்பா கம்ருதீன் நீயாப்பா இந்த லெட்டரை எழுதுன அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கம்ருதீன் ஒரு பயங்கரமான ஒரு லெட்டர் ஒன்று எழுதினாரு. என்ன லெட்டர்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி நீங்க காட்டுற அன்பு உண்மையா இல்லையான்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது. காலையில ஆனா ஒன்று பேசுறீங்க, நைட் ஆனா வேற மாதிரி பேசுறீங்க, இது எந்த வகையில நியாயன்றது தெரியல. அரோட்டர் வந்து பிரிக்க தான் பாக்குறீங்க தவிர சேர்க்க நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க. உங்களோட நீங்கள் காட்டுற அன்பு உண்மையா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. அப்பப்போ நீங்க உங்க கேம் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு என் கேமே ஆடி என்னையும் ஸ்பாயில் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் ஒரு பிக்சர் ஒரு ட்விஸ்ட்டு. இல்லை கம்ருதீன் எனக்கு ஒன்று புரியல, நீங்கள் தான் பார்வதி பார்வதின்னு தேடி போறீங்க, திருப்பி பார்வதி பற்றி தப்பாக பேசுறீங்க, அரோரா தேடி தேடி போறீங்க, அரோரா கிட்ட போய் பார்வதி பற்றி தப்பாக பேசுறீங்க. ஒன்னே பார்வதி விட்டு விலகிருங்க, அவங்களும் பார்வதி அவங்க கேம் ஆடுவாங்க. நீங்கள் தான் பார்வதி அழுக ஆரம்பிச்சா பார்வதி கிட்ட போய் ஹீல் பண்றதா இருக்கட்டும், பார்வதிக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க பாத்திரத்தை போய் கழுவி விடுறதா இருக்கட்டும், காலை அமுக்கி விடுறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் பண்ணிட்டு திருப்பி பார்வதி மேலேயே தப்பா ஒரு மொட்டை கடிதாசம் எழுதுனீங்க பாருங்க கம்ருதீன், அங்கதான் நிக்கிறீங்க. எதுக்கு இந்த கேம் ஆடுறீங்கன்றது நமக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு மாதிரி கேவலமான கேமா இருக்கு கம்ருதீன். பார்வதி உங்களை உசுருக்கு உசுரா கம்ருதீன் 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 நம்பிட்டு இருக்க ஒரு ஆள் நீங்க தான். ஆனா நீங்களே பார்வதிக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சீங்க பாருங்க, அங்கதான் நிக்குது. நமக்கே ஒரு பக்கம் சாக்கா இருந்துச்சு. கம்ருதீன் தான் இந்த லெட்டர் எழுதினாரு, பார்வதி வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், எப்பா கம்ருதீன் நீயாப்பா இந்த லெட்டர் எழுதுனா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் மொட்டை கடிதாசி யாருக்கு அதிகமா வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்வதிக்கு அதிகமா இருந்துச்சு. அது கனியக்கா எழுதின லெட்டர்லாம் பார்க்கும்போது ஐயோ கனியக்கா மனசுல இருக்க வன்மத்தெல்லாம் கொட்டிட்டாங்க. அதாவது பாரு இந்த மாதிரி மனுஷியா இருக்கிறதுக்கு நீ மனுஷியா இல்லாம போயிடலாம், ஏன்னா உன் பக்கத்துல இருந்து தள்ளி நிக்கிறதே நல்லது, நீ ஒரு கெட்ட எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியே கிடையாது, ஒரு கெட்ட நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கு அப்படின்ற மாதிரி கனியக்கா மனசுல இருக்க வன்மத்தெல்லாம் லெட்டர் மூலமா கொட்டிட்டாங்க. அது பார்க்கும்போது நமக்கே லைட்டா வருத்தமா இருந்துச்சு, என்ன கனியக்கா மனசுல இருக்கிறதெல்லாம் இவ்வளவு உண்மையா எழுதிட்டீங்களே, இப்படிலாம் பண்ணாதீங்க கனியக்கா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மொட்டை கடிதாசி மூலமா யார் யாருக்கு என்ன தெரியப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் யாருக்கு ஒன்றும் தெரியப்படுத்தல. கடைசியா இந்த மொட்டை கடிதாசியை உருப்படியா எழுதுன ஒரே ஆள் யார் சொல்லுவோம்னா விக்கல் விக்ரம் மட்டும் தான் உருப்படியா எழுதுனாப்புல. மற்றபடி யாருமே இந்த மொட்டை கடிதாசி உருப்படியா இல்லைன்றது இதன் மூலமா தெரிய வருதுங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, இந்த வியானாவும் எஃப்ஜேவியும் ஏதாவது ஒன்று பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்புங்கப்பா அப்படின்னு மாதிரி நமக்கே நம்மளோட ஆர்வங்கள்லாம் புரியும். ஆக மொத்தம் இவங்க என்ன வந்து இந்த மொட்டை கடிதாசி எழுதி முடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம் ஆனால் பேசாமல் இருக்கலாம், பேசாமல் இருக்கலாம் ஆனால் பேசிக்கலாம், அப்படின்னு மாதிரி வியானா எம்ஜே கிட்ட சொல்ல, என்னமா சொல்ல வரேன்னு தெரியாமல் எம்ஜே சரி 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 ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதை மொட்டை கடிதாசில் முடிஞ்சதுக்கப்புறம் சேதனை கூப்பிட்டு, இந்த மொட்டை கடிதாசில் நீங்கள் யார் யாருக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டீங்க, பட் யார் எழுதுனாங்கன்னு தெரியல தான் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. கடைசியில் அதை உடச்சு விடுவாங்களான்னு பார்த்தா இல்லை, மக்களாக எங்களுக்கு தான் உடச்சு விட்டீங்க தவிர உள்ளே இருக்கிறவங்களுக்கு உடச்சு விடல. அதையும் உடச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற மாதிரி சம்பவமாக இருந்திருக்குன்ற மாதிரி தோணுச்சு. ஓகே, அடுத்ததான் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குலாம் ஒரு குறும்படம் போட போகிறேன் அப்படின்னு மாதிரி அந்த குறும்படத்தில் ஏதோ புதுசாக குறும்படம் போட போகிறாங்க போகிறேன், புதுசாக குறும்படம் போட போகிறாங்க போல, அந்த குறும்படத்தில் யார் மாட்ட போகிறாங்கன்னு தெரியலன்ற மாதிரி ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு பார்த்தா அந்த 5 நிமிஷம் தள்ளுறதுக்காக பார்வதி சமைச்ச அந்த குறும்படத்தை வந்து பிக் பாஸ் வந்து போட்டு காமிச்சாங்க. அதாவது பார்வதி வந்து ரசத்தை டீ தண்ணி மாதிரி வைக்கிறதும், குருமால கோதுமையை தூக்கி போடுறதும், இது சாப்பாடுன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற பேர்ல விக்கல் விக்ரமும் சபரியும் ஒரு பக்கம் ஓட்டுற மாதிரி எல்லாமே இருந்துச்சுங்க அந்த வீடியோல. எதுக்கு அந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த 5 நிமிஷத்தை ஓட்டுறதுக்காக ஒன்று பண்ணாங்க, மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அதை பார்த்து பார்வதி கொடுத்த ரியாக்ஷன் என்ன, மற்றவங்களாம் கொடுத்த ரியாக்ஷன் என்ன, ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. அது நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணாமலே இருக்கலாம். கடைசியில் சேதன் அதை பார்த்துட்டு பார்வதி சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டு உயிரோடு இருந்திருக்கீங்களா, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மாதிரி அந்த கண்டென்ட்டை முடிச்சு விட்டாங்க. ஓகேப்பா அடுத்த டாஸ்க்குள்ள போலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்த டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா துண்டிப்பு நீடிப்பு. இந்த வீட்டில் யார் துண்டிக்கப்படணும் யார் நீட்டிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி அது ஒரு கேமாக வச்சாங்க. அதை கேமை வச்சு 15 நிமிஷம் ஓட்டினாங்க. இதுலேயே யாருக்கு அதிகமாக துண்டிக்கப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வை மேலே தான் நிறைய வன்மம் வந்துச்சு. நீட்டிக்கப்படணும்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா கனியக்கா மேலே வந்துச்சு, சபரி மேலே வந்துச்சு, ரம்யா மேலெல்லாம் நீட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சிங்க. இது எந்த வகையில் நியாயன்றது தெரில. ரம்யா வந்து இந்த கேமை இன்னைக்கு வரைக்கும் ஆடாமல் இருக்காங்கன்றது நம்ம வாரம் வாரம் டெய்லி டெய்லி கொட்டிட்டு இருக்கோம். ஆனால் ரம்யாலாம் நீட்டிக்கணுன்ற மாதிரி 2 பேர் வந்து குத்துறீங்க. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அந்த துண்டிப்பு நீட்டிப்பு வச்சு ஒரு 2 நிமிஷத்தை வந்து ஓட்டினீங்கன்னு பார்த்தா 10 நிமிஷத்தை வந்து ஓட்டிருக்கீங்க. ஆக மொத்தம் அந்த கேம் மூலமாக என்ன சொல்ல வரீங்கன்றது ஒன்றுமே புரியல பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் சரி நம்ம விளையாட்டுக்குள்ளே வருவோம்ப்பா, எவிக்ஷன் ப்ராசஸ் வாங்கப்பா, நாமினேட் ஆனவங்களாம் ஒரே பக்கம் இருங்க அப்படின்னு மாதிரி. என்ன நாமினேட் ஆனவங்க ஒரே பக்கம் இருக்கா, 2 பேர் மட்டும் தான் நாமினேட் ஆகல, மிச்சம் அதுபடி எல்லாருமே நாமினேட் ஆயிருங்கன்ற மாதிரி எல்லாரையும் சேதனை கூப்பிட்டு சரி முதல்ல விக்கல் விக்ரம் நீ ஒழுங்கா கேம் ஆடுறீங்க உங்களை நான் சேவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் சேதனை வந்து ஒரு ஒரு கேமை சொல்லி சேவ் பண்ண. திவ்யாவெல்லாம் வந்து திவ்யா நீங்க ரொம்ப சைலண்டா இருக்கீங்க, ரொம்ப சைலண்டா இருக்கீங்க, அது சைலண்டா இருந்தால் அந்த கேம் நல்லா இருக்காது, கொஞ்சம் சத்தம் போட்டு விளையாடுங்க, அதுக்குன்னு ஓவரா சத்தம் போடாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லி எல்லாரையும் சேவ் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாரையும் சேவ் பண்ணிட்டு கடைசியாக 3 பேர் மட்டும் இருந்தாங்க, சாண்ட்ரா, ரம்யா, வியானா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதில் யார் எவிட் ஆக போறீங்க அப்படின்னு மாதிரி உள்ளே இருக்கிற எல்லாரையும் கேட்க எல்லாரும் வந்து சாண்ட்ராவையும் வியானாவையும் சொல்ல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் ரம்யா சொன்னாங்க. அது முக்கியமாக பாரு வந்து ரம்யா சொன்னாங்க. சரி பாரு ரம்யா சொல்லிட்டாங்க போகலாம், இந்த வாரம் பார்வதி சொன்ன மாதிரி வந்து ரம்யா எலிமினேட் ஆயிடுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சாங்க. சரி இப்போ அந்த நாமினேஷன் கார்டை எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமினேஷன் கார்டை கிழிச்சு போட்டாங்க. அண்ணே இது எதுக்குன்னே நீ இதை பண்ண அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே இந்த வாரம் பொழைச்சு நீங்கள் விட்டீங்க, அடுத்த வாரம் ரெண்டா தூக்குவீங்கன்றது எதிர்பார்ப்போட இருக்கிறோம் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி இருக்கு, அதை நீங்க எப்போ நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன், நன்றி வணக்கம் சொல்லிட்டு சேதனை கிளம்பிட்டாப்ல. ஓகே அந்த சர்ப்ரைஸ் என்ட்ரிக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து விறுவிறுப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதுல வந்து எல்லாரும் என்ன சர்ப்ரைஸா இருக்குன்னு யோசிச்சிருந்த நேரத்தில் வந்து பிக் பாஸ் ஒரு பாட்டு போட்டாங்க. ஆதீரா ஆதீரா உன்முகம் பலரூரா, ஏது இந்த மூஞ்சிக்கு உன்முகம் பல நூறா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் ஆதிரி அனுப்புறதுக்கு பதிலாக பிரவீன் அமைச்சிருந்தா கூட இந்த கேம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக அமைஞ்சிருக்கும். நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக ஆகும்னு நினச்சி ஆதிரி அமைச்சிருக்கீங்க பிக் பாஸ். இது எந்த வகையில் நியாயம் தெரியல. ஆதிரி உள்ளே வந்ததுக்கப்புறம் யார் யாருக்கு என்ன சந்தோஷம் தெரில. நீங்கள் இதில் ரெண்டு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஆதிரி உள்ளே வந்ததுக்கப்புறம் வியானா மூஞ்சி ஒரு பக்கம் மவுண்ட் ரோட பார்க்க போச்சு. அண்ட் அதே மாதிரி கம்ருதீன் மூஞ்சி பாரிஸ் கார்னரை பார்க்க போச்சு. ஏன்னா வந்து வியானா மூஞ்சி மவுண்ட் ரோட போக காரணம் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா எஃப்ஜே வியானா ட்ராக் ஒன்று. கம்ருதீன் மூஞ்சி ஏன் பாரிஸ் கார்னர் பார்த்து போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து கம்ருதீனுக்கும் ஆதிரிக்கும் செட் ஆகுதுன்னு தெரியும். முதல் வாரம் ஞாபகப்படுத்தினா தெரியும். ஏன்னா வந்து அவங்க வந்து பர்சனலை வந்து வெளியே வந்து பேச கம்ருதீன் ஏற்கனவே வந்து அவங்க காதல் மேட்டர் பற்றி பேச கம்ருதீனுக்கும் ஆதிரிக்கும் ஒரு மேட்ரு ஒன்று போயிருக்குன்றது நமக்கு தெரியும் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்வதி வந்து பார்வதி மூஞ்சி ஒரு பக்கம் வந்து எல்லீஸ்வரோட பார்க்க போச்சு. ஏன்னா பார்வதிக்கு அங்கே ஒரு ட்ராக் ஒன்று இருக்குன்றது தெரியும். ஏன்னா கம்ருதீன் கூட ஏற்கனவே ஒரு ட்ராக் ஒன்று போயிருக்கு. இது என்ன இவ உள்ள வந்துட்டா, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம வேற கம்ருதீன் கூட ஒன்று சேர்ந்துட்டோமே, நம்ம என்னென்ன பேசணும் ஏதாவது பேசணும், இதெல்லாம் ஆதிரி வந்து கம்ருதீன் கிட்ட போட்டு கொடுத்துருவாளோ அப்படின்ற மாதிரி பார்வதிக்குள்ள ஒரு பயம் ஒன்று வந்துருச்சு. எஃப்ஜே வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சு ஆதிரியை வந்து ஒரு டைட்டா ஒரு வந்து டைட்டா ஒரு ஹக் பண்ணாப்புல. ஆக மொத்தம் இந்த கேம் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக போக போறதுன்றது நாளைக்கு பார்க்கும்போது தான் தெரியும். இதுக்கு நடுவில் வந்து வியானாவும் எஃப்ஜேவும் இதுக்கப்புறம் நம்ம வந்து பேசாமல் இருக்கலாம், ஒரு டே பேசுகிறோன்னா அந்த ஒரு டேல நீ எனக்கு சீரியஸாக கேர்லாம் பண்ண வேணாம், ஒரு டே முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம், எனக்கு உன் கூட இருக்கணும் போல இருக்கு, ஆனால் அது வேணாம் அப்படின்னு மாதிரி பழக்கம் போல் எல்லாரும் பேசுகிற டைலாக் வந்து வியானாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த எபிசோட முடிச்சு விட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் வரப்போகிற நாட்கள் என்ன நடக்க போகுது. இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, அந்த சர்ப்ரைஸ் என்ட்ரி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.